ஸோ அடுத்தது இங்கே ஒரு சின்னதாக ஒரு ஒர்க் ஷீட் கொடுத்துருக்காங்க, அதை நம்ம என்னென்னு மேட்ச் பண்ணலாம். ஸோ இங்கே இருக்க வார்த்தைகள்லாம் நான் ஃபஸ்ட்டு என்னென்னு படிச்சிடறேன். முதல் வார்த்தை மணிக்கொடி, இரண்டாவது செந்தமிழ், மூன்றாவது மாலை பொழுது, நான்காவது திரைக்கடல், ஐந்தாவது பஞ்சாலை, அடுத்தது ஐந்து ஆறாவது பூச்செடி அப்படின்னு ஒரு வார்த்தை, ஆறு வார்த்தை கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான சரியாக பொறுத்துக்கன்னு இங்கே பிரித்து எழுதியிருக்காங்க. இதை நம்ம மேட்ச் பண்ண போகிறோம், ரொம்ப ஈஸி. இங்கே ஒன்று மேட்ச் பண்ணி அவங்களே காட்டியிருக்காங்க. மணிக்கொடி அப்படிங்கிற இந்த வார்த்தையை மணியை தனியாகவும் கொடியை தனியாகவும் பிரிச்சிருக்காங்க. இப்போ இந்த வார்த்தையை நான் இங்கே தனியாக எடுத்து பிரித்து காட்டுறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். மணி கொடி. ஸோ இது வந்து ஒரு சொல் இல்லையா? ஸோ இந்த சொல்ல பகுதியாகவும் விகுதியாகவும் இங்கே எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா மணி ப்ளஸ் கொடி. அப்போது இப்போ பகுதியாக பிரித்த இந்த பகுதிக்கும் விகுதியாக பிரித்த இந்த பகுதி இந்த ஒரு சொல்லுக்கும் என்ன இருக்குது? தனியாக ஒரு பொருள் இருக்குது. அப்போ கரெக்டாக அதுக்கு மேட்ச் பண்ணியிருக்காங்க. சரி, அடுத்தது செந்தமிழ். ஸோ இந்த செந்தமிழ்ங்கிறது உங்களுக்கு என்னடா இது இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கே அப்படிங்கும். ஆமாம், கொஞ்சம் முக்கணி அப்படியே மூன்று கனி நம்ம பிரித்தோம் இல்லையா? ஸோ அதுதான் மூன்று கனியை தான் என்ன பண்ணியிருக்காங்க, ஷார்ட்டாக பேசணும் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக மூன்று கனி அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி இங்கிலீஷ் கிராமர்லையும் பார்த்தீங்கன்னா நம்ம பிரித்து பிரித்து சில வார்த்தைகள்லாம் பேசுவோம். பட் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, சேர்த்து சேர்த்து பேசுவாங்க இல்லையா? நம்ம who is this அப்படின்னு கேட்போம், அவங்க வந்து ஹூஸ், அப்போ ஹூவையும் இஸையும் சேர்க்குறாங்க. நம்ம இங்கிலீஷ் கிராமரில் பா பார்த்துருப்பீங்க இல்லையா? ஸோ இது வந்து Tamil தெரியாதவங்களுக்கு, இல்லை எனக்கு ஆங்கிலம் மட்டும் தெரியும் Tamil தெரியாது அப்படிங்கிறதுக்காங்க அப்படிங்கிறவங்களுக்காக நான் கொடுக்குற ஒரு எடுத்துக்காட்டு. இல்லை என்னடா எப்பயுமே இங்கிலீஷ் ரெஃபர் பண்ணி சொல்கிறீங்க அப்படின்னா Tamil தெரியாதவங்களுக்காக தான் நம்ம நடத்துகிறோம் இல்லையா? ஸோ அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியும் பட்சத்தில் அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் கொடுக்குறேன். செந்தமிழ் அப்படிங்கும் போது என்னென்னா இதுக்கு உண்மையான பொருள் என்ன அப்படின்னா செம்மையான மொழி அப்படின்னு அர்த்தம். செம்மையான மொழி அப்படின்னா செம்மை அப்படின்னா என்னதுன்னா நன்று, நல்ல நல்லது அப்படின்னு ஒரு குட் திங்ஸை வந்து நம்ம செம்மை அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா? செம்மை அப்படின்னா செம்மை Tamil, செம்மை Tamil அப்படின்னா செந்தமிழ்னு இங்கே சேர்த்து எழுதியிருக்காங்க. அப்போ அதை பிரிக்கும் போது செம்மை Tamil அப்படின்னு நம்ம வந்து என்ன பண்ணணும், பிரிக்கணும். செம்மை Tamil அப்படின்னு நம்ம வந்து பிரிக்கணும். ஸோ இந்த பகுப்பத உறுப்புகள் இது பேசிக். இன்னும் நம்ம டீட்டெயில்டாக போகும்போது எங்கெல்லாம் இந்த சில வார்த்தைகள் வந்து பிரிக்கும் போது மை கை இதெல்லாம் வந்து வரும். ஸோ அது வந்து எப்படி பிரிக்கிறது அப்படின்னு டீட்டெயில்டாக பார்க்குறதுக்கு இன்னும் நிறையா பேர் டீட்டெயில்டு டாபிக் வந்து பகுப்பத உறுப்புகள் இலக்கணத்தில் இருக்குது. ஸோ இப்போ நம்ம பார்க்குறது ரொம்ப பேசிக்கு தான், அது மட்டும் இப்போதைக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் போதும். அடுத்து மாலை பொழுது. அடுத்து பாருங்கள் என்ன சொல்லு எழுதியிருக்காங்கன்னு. அடுத்த சொல்லு மாலை பொழுது. மாலை பொழுது. அப்போ இப்போ இந்த மாலை பொழுது அப்படிங்கிற இந்த சொல்ல பகுதியாகவும் விகுதியாகவும் பிரிக்கும் போது எப்படி பிரிப்போம்? மாலையை தனியாகவும், எப்பயுமே இந்த மெய்யெழுத்து வராது இல்லையா, பொழுதை தனியாகவும் பிரிப்போம். அப்போ இப்போ பிரித்தா நமக்கு வந்து தனித்தனி பொருளுக்கு அர்த்தம் இருக்கா அப்படின்னா எஸ், அர்த்தம் இருக்கு. மாலைக்கு தனியாக அர்த்தம் இருக்கு, பொழுதுக்கு தனியாக அர்த்தம் இருக்கு. ஸோ அப்போ வந்து இதை வந்து சேர்க்கும் போதும் பிரிக்கும் போது என்ன இருக்குது, இதோட என்ன இருக்குது, இதோட பொருள் வந்து என்ன இங்கேயுமே மாறலை. ஸோ செந்தமிழுக்கு செம்மை Tamil அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆப்ஷன். மாலை பொழுதுக்கு என்ன, மாலை பொழுது, இதுதான் தனியான கரெக்டான மேட்ச். அடுத்தது பாருங்க, திரைக்கடல். திரை கடல், திரைக்கடல். அப்போ இதை எப்படி பிரிக்கலாம்னு இது ரொம்ப ரொம்ப ஈஸி. இதுக்கு பெருசாக பண்ணோம்னா திரையை தனியாகவும் கடலை தனியாகவும் பிரிச்சலாம். ஸோ திரை கூட்டல் கடல், திரைக்கடல். சரியா? ஸோ இப்போ இது வந்து சேர்ங்க பாருங்க, இங்கே பிரிச்சிருக்காங்க பாருங்க, திரை தனியாக கடல் தனியாக அப்படின்னு இங்கே பிரிச்சிருக்காங்க. அடுத்தது பஞ்சாலை அப்படின்னு பிரி இந்த சொல்ல பிரிச்சிருக்காங்க, பஞ்சாலை. அப்போ பஞ்சாலை அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா பஞ்சு போல இருக்கும் சாலை அப்படின்னு அர்த்தம். பஞ்சு பஞ்சு கூட்டல் ஆலை, அதாவது பஞ்சு செய்கிற ஒரு ஆலை, பஞ்சு ஆலை அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். சேர்க்கும் போது என்ன பண்ணுறோம், இந்த இந்த சூவையும் ஆவையும் சேர்த்துக்கிறோம் இல்லையா, அந்த இச்சையும் ஆவையும் சேர்த்து சான்னு மாற்றிக்கிறோம். சரி, ஓகே. இப்போ வந்து சேர்க்க பிரித்து எழுதும் போது இதை தனியான பொருள் கிடைக்குது, பஞ்சு செய்கிற ஆலை. ஸோ பஞ்சு ஆலை. ஸோ பஞ்சு என்பது அது வந்து என்ன, காட்டன். ஆலை அப்படின்னா மில் இல்லையா, காட்டன் மில்லு தான் அவங்க சொல்கிறாங்க பஞ்சு ஆலை அப்படின்னு ஸ்பிரிட் சேர்த்து எழுதியிருக்காங்க. ஸோ பஞ்சு ப்ளஸ் ஆலை, பஞ்சாலை. சரி, அடுத்து பூச்செடி. பூச்செடி இது ரொம்ப ஈஸி. இது வந்து நீங்கள் பார்த்தோன்னே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எஸ், எப்பயும் போல் இந்த மெய்யெழுத்தை கேன்சல் பண்ணிவிட்டு பூவை பகுதியாகவும் செடியை வந்து விகுதியாகவும் பிரிச்சிடலாம். இப்போ ஏன்னா பூக்கும் செடிக்கும் தனித்தனியாக ஒரு பொருள் இருக்குது. இங்கே பாருங்கள், பிரிச்சிருக்காங்களா, பூவும் தனி, பூ ப்ளஸ் செடி, பூச்செடி. சரியா? இப்போ நம்ம பகுபத உறுப்பிலக்கணம் பார்த்து முடிச்சாச்சு. ஸோ ஒரு சின்ன ரீகேப் பண்ணிடலாம். ஸோ பகுபத உறுப்பிலக்கணம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு கொடுத்துருக்க சொல்லையோ இல்லை ஏதோ ஒரு சொல்லையோ பகுதியாகவும் விகுதியாகவும் பிரிக்கலாம். அதாவது ஒரு சொல்லை பிரிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பிரிக்கும் போது அதோட உண்மையான உண்மை பொருளை வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, மாற்றிடக்கூடாது. பிரிக்கும் போது அந்த ஒரு சொல்லை பிரித்து எழுதும் போது என்ன பண்ணக்கூடாது, அதோட பொருளை மாற்றிடக்கூடாது. அப்படி நம்ம பிரித்து எழுதும் போது முதலாக பிரிக்கிற முதல் பகுதியை பகுதியாகவும் இரண்டாக பிரிக்கும் பகுதியை விகுதியாகவும் அவங்க குறிப்பிடுறாங்க. அதுக்கான நிறைய எடுத்துக்காட்டுகள் நம்ம வந்து பார்த்தாச்சு. ஸோ இதுதான் வந்து என்னது, பகுபத உறுப்பிலக்கணம் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தாச்சு. சரி, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா எதிர்ச்சொல் தான் அடுத்தது நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ எதிர்ச்சொல் அப்படின்னா என்ன அப்படின்னா வந்து ஒரு சொல்லுக்கு ஒரு பொருள் இருக்கும் இல்லையா? ஸோ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நாற்காலி அப்படின்னா அதோட பொருள் வந்து என்ன அப்படின்னா உட்கார்றது இல்லையா? உட்காரக்கூடிய ஒரு கருவி அப்படின்னு அர்த்தம் இல்லையா? ஸோ வானம் அப்படின்னா அதோட பொருள் என்ன அப்படின்னா வந்து ஸ்கையை வந்து இது பண்ணுறாங்க. ஸோ இப்போ நில் அப்படின்னா என்ன அப்படின்னா நிற்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ ஒவ்வொருக்கும் ஒரு பொருள் வந்து இருக்குது இல்லையா? உட்காரு அப்படின்னா அதுக்கு ஒரு பொருள் வந்து இருக்குது. ஸோ இப்படி எல்லாத்துக்குமே ஒரு கரெக்டான ஒரு பொருள் இருக்குது. ஆனால் இதுக்கு ஆப்போசிட்டாக ஒன்று இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம இங்கிலீஷில் படிச்சிருப்போம் மீனிங்ஸ் அண்ட் ஆப்போசிட்ஸ். மீனிங்னா என்னது? அதோட எக்ஸாக்டான ஒரு அர்த்தம். ஆப்போசிட்னா என்னது? அதுக்கு எதிர்மறையான ஒரு பொருள். நான் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் உட்காரு அப்படின்னா நீங்கள் நிற்கிறது. ஸோ இதுதான் எதிர்மறை. அப்போது ஒரு சொல்லுக்கு எதிர்மறையான ஒரு சொல் இருக்கா தமிழ்னா கண்டிப்பாக எல்லா லாங்குவேஜிலும் இருக்கிற மாதிரி தமிழையும் இருக்குது. அப்படியே ஒவ்வொரு சொல்லுக்கும், அதாவது எல்லா சொல்லுக்குமே எதிர்ச்சொல் நம்ம படிக்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட சில சொற்களுக்கு எதிர்ச்சொல் நம்ம வந்து இப்போ அடுத்தது படிக்க போகிறோம்.